இன்னைக்கு நம்ம ஐஸ்வர்யா தோட்டம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சந்திரப்பா அப்படின்ற அண்ணாவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவர் கடந்த ஒரு 4-5 வருஷமா லைட்டிங் சாமந்தி போட்டிருக்காப்புல. இப்போ வந்து ஒரு ஐஸ்வர்யா போட்டிருக்காப்புல. என்னதான் நாம வந்து சொன்னாலுமே, நம்ம மருந்து கடை வச்சிருக்கோம், நம்ம இவ்வளோ சொன்னாலுமே ஒரு விவசாயியா வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்றதுல வந்து நிறைய அனுபவம் கிடைக்கும். ஏன்னா ஒரு விவசாயியா சொல்றது நிறைய அனுபவம் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அவர் எப்படி லைட்டிங் சாமந்தி போட்டிருக்காப்புல, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காப்புல, இன்னைக்கு லாபமாக இருக்கா இல்லை போன வருஷம் லாபமாக இருக்கா இல்லை நஷ்டமாக இருக்கா அப்படின்றத அவர்கிட்டயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார்.
அண்ணா இப்போ நீங்கள் ஐஸ்வர்யா சாமந்தி வந்து இப்போ அறுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ எத்தனை அறுப்பு அறுத்துருக்கீங்களா?
இப்போ நான் நாலாவது அறுப்பு இருக்கிறது.
நாலாவது அறுப்பு அறுத்துட்டு இருக்கீங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் அறுத்ததுலேருந்து நமக்கு வந்து என்ன ரேட்டு தான் போயிருக்கு?
130, 80 இப்படியெல்லாம் போயிடுச்சு.
130, 80 அந்த வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஆ போயிடுச்சு.
80 ரூபா போனால் கட்டுப்படி ஆகுமா?
ஏதோ பரவாயில்ல சார்.
80 ரூபா போனாலுமே போட்ட காசு எடுத்துடலாம்.
ஆ எடுத்துடல சார்.
ஆனால் நமக்கு 150 ரூபா போனால் ஏதோ பண்ண செலவு கஷ்டம் நமக்கு வரும்.
ஆ ஆ லாபம் வருது, கஷ்டம் வருது வருது சார்.
சரி, எத்தனை வருஷமா நீங்கள் இது பண்ணுறீங்கண்ணா? ஆமாம், விவசாயம் வந்து 20 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் 20 வருஷம் இருந்து பண்ணுறேன் சார். 20 வருஷம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன வந்து உங்களால் வந்து அதிகமாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதுல்ல? இந்த சாமந்தி போட்டிருக்கீங்க, எந்த நோய் என்ன பூச்சி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதுல்ல?
ஆ இந்த ட்ரிப்ஸ் வந்தால கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆகிறது இல்லை, கஷ்டம் சார்.
ட்ரிப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். ட்ரிப்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதுல்ல?
இன்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆ ஆ சரி சரி, ஓகேண்ணா.
ஆ
இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுதுண்ணா?
ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் 1.25 லட்சம் ஆகுது.
ஒரு ஏக்கரு நம்ம வந்து லைட் போட்டு, குச்சி போட்டு, நார் போட்டு, உத்தி போட்டு, பேப்பர் போட்டு, இதுக்குன்னு பூ அறுக்க வரையும் நமக்கு எவ்வளோ செலவாகுது?
ஆ பேப்பர் போட்டு ஆ
1.25 லட்சம்.
1.25 லட்சம் ஆயிடுது.
ஃபர்ஸ்ட் சேர்த்து 1.25 லட்சம் ஆகுது.
ஃபர்ஸ்ட் ஆயிடுது 1 லட்சம் ஆகுது.
ஆ
அப்புறம் மருந்து இருந்து 1.25 ஆகி போகுது சார்.
சரி, இப்போ நீங்கள் லைட்டு போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு? ஃபர்ஸ்ட்டு லைட் எவ்வளோ போட்டுருங்க?
லைட்டு ஒரு ஏக்கருக்கு 40,000 ஆகுது.
ஒரு ஏக்கருக்கு லைட்டுக்கு 40,000.
ஆ சர்வீஸ் வாங்கியிருந்து அது ஃப்ரீ சர்வீஸ் வாங்கினேன்.
சர்வீஸ் வாங்கினது கரண்ட்டுக்கு வாங்கணும்ல தனியாக,
ஆ அது வாங்கியிருந்து அது 10,000 12,000 வரும்.
அதுக்கு ஒரு 12,000 ரூபா ஆயிடுச்சு.
ஆ ஆமாம்.
இதுக்கு ஒரு 40,000 ரூபா ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு இதுக்கு 50,000 போயிடுச்சு.
ஆ சரி போயிடுச்சு.
குச்சிலாம் வச்சிருந்தீங்களா? புதுசாக வாங்கினீங்களா?
ஆ எல்லாம் வச்சிருந்தேன் சார்.
குச்சிலாம் வாங்கி வச்சு ஆல்ரெடி வச்சிருந்து அப்படியே போட்டுக்கிட்டீங்க நீங்கள்.
போட்டு.
Okay okay. இப்போ வந்து ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சம் வந்து வருஷம் வருஷம் லைட்டிங் போட்டோம்னா செலவு வந்துடுது.
ஆமாம் சார்.
இது எந்த மாசத்துல போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும்?
அதான் நீங்கள் சொன்னீங்களே, அது நவம்பர் மாதம்.
ஆ, நவம்பர் மாதம். நவம்பர் 15 போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
எத்தனை மாசத்துல பூ வருதுன்னா?
ஆமாம், 3 மாதம் போதுங்க சார்.
3.5 மாதம்.
ஆ
3.5 மாசத்துல, அதாவது நவம்பரில் வந்து ஒரு 10, 15 தேதிக்குள்ள போட்டோம்னா ஒரு 3.5 மாசத்துல வந்து நமக்கு சாம்பிள் வந்து கிடைச்சிருது.
கிடைச்சிருக்கு.
ஆனால் எல்லா வருஷமும் வந்து நவம்பரில் போட்டால் செட் ஆகுமாண்ணா?
ஆ செட் ஆகுது சார்.
நவம்பரில் போட்டால் செட் ஆகுது.
ஆ லைட்டாக தான் போடணும், லைட் போடணும்.
லைட்டே தான் போடணும். ஆ, நீங்கள் போன வருஷம் லைட் போட்டிருந்தீங்களா?
ஆ
ஓரளவுக்கு ரேட் கிடைச்சா?
ஆ கிடச்சி சார்.
போன வாரம் கிடைச்சிச்சு.
ஆ கிடச்சி.
இப்போ எத்தனை பேட்ச் போட்டிருக்கீங்க சாமந்தி?
சாமந்தி 3 ஏக்கரா இருக்குப்பா.
மொத்தம் 3 ஏக்கர் வச்சிருக்கீங்க.
ஆ ஆ டிசம்பரில் ஒன்று,
நவம்பரில் போட்டது ஒன்று, டிசம்பரில் போட்டது ஒன்று, இப்போ ஜனவரியில் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
ஜனவரிக்கு ரெடி பண்ணிட்டா இருக்கு.
ஜனவரி ரெடி பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் சாமந்தி மட்டும் தான் முழுக்க முழுக்க பண்ணுறீங்களா?
பாரு, அங்கே வர இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் பாரு, இது ரெடி பண்ணுறேன்.
சாமந்தி அடுத்தடுத்து அப்படியே போட்டே வரேன்.
சாமான். இப்போ பேப்பரும் போட்டு அப்படியே விட்டுருக்கு, லைட் போடுறது.
சரிண்ணா. இப்போ வந்து உங்க அனுபவத்துல இப்போ ஒரு தெரியாத ஒரு விவசாயி வந்து லைட்டிங் போட்டு சாமந்தி போடலாம் அப்படின்னா அது வந்து போடலாமா?
போடல சார், போடல சார்.
போடலாமா? அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும்போது
கொடுக்குது, நல்லா செய்யுது சார், நல்லா செய்யுது.
நல்லா செய்யணும். 1 லட்ச ரூபா செலவு பண்ணோம்னா நம்ம அதில் எவ்வளவு வருமானம் எடுக்க முடியும்?
1 லட்சம் எடுக்கலாம்,
1 லட்சம் செலவு போக 1 லட்சம் லாபம் எடுக்கலாம்.
1 லட்சம் எடுக்கலாம் லாபம் எடுக்கலாம்.
அதாவது போட்ட செலவும் நம்ம கஷ்டத்தையும் எடுத்துக்கலாம்.
என் கஷ்டம் எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
எப்பயும் வந்து இது பிரச்சனையா போகாது.
போக
ஆனா நம்ம அந்த டைமுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
செய்யணும். செய்யறதப்ப நல்லா சுத்தராம இல்லை சார், போயிடுது, முதல்ல போயிடுது.
சுத்தமா ஒண்ணுமே எல்லாம் போயிடும். போட்ட காசு சுத்தமா போயிடும் உங்களுக்கு.
போயிடுது சார்.
ஓகே. இப்போ என்னன்னா இப்போ எவ்வளோ இப்போ போட்டிருக்க செலவு, இப்போ அந்த 1 ஏக்கர் போட்டிருந்தீங்க தானே, இப்போ அதில் இதுவரையும் எவ்வளோ செலவாயிட்டு இருக்கு?
ம் ம்
இப்போ எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
இப்போ 1.25 லட்சம் ஆயிருக்கு.
பில்லு 1.25 லட்சம் ஆயிருக்குது.
அதுக்கு மட்டும் இப்போ 2 லட்சம் வந்துருக்குது.
ஆனா 1 ஏக்கர் அது 1 லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து 3 அறுப்பு அறுத்துருக்கீங்களா?
4 அறுப்பு.
4 அறுப்பு அறுத்துருக்கீங்க.
ம்
1.25 லட்சம் வந்து இதுவரையும் பில் ஆயிருக்கா?
பில்லா இருக்கு.
சரிங்கண்ணா.
ஒரு 2 லட்சம் ரூபாய் ஆயிருக்குது இப்போ.
2 லட்சம் ஆயிடுச்சு. 2 லட்சம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்போ 1 லட்சம் செலவு போனாலுமே உங்க உழைப்பு 1 லட்சம் நீங்க எடுத்திருக்கீங்க.
இது 1 லட்சம் எடுத்துருக்கு.
இன்னும் நமக்கு எவ்வளவு வரும்?
இன்னொரு ஒரு 50,000 வச்சுக்கோங்க சார்.
இன்னும் ஒரு மருந்து கிருந்து எல்லாம் செலவு பண்ணி கூலி எல்லாம் போக ஒரு 30,000லேருந்து ஒரு 40,000, ஒரு 40,000 பார்க்கலாம்.
ஒரு 50,000, 40,000 வரும். பார்க்கலாம்.
ஓகே, சந்தோஷமா இருக்குது உங்களுக்கு?
ஏதோ சந்தோஷம் இப்போ சந்தோஷம் சொந்த இல்லை சார், ரொம்ப ஆமாம் சார்.
ஏதோ கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம சந்திரப்பண்ணாட்ட பேசுறது.
சந்தோஷம்
ஏன்னு கேட்டீங்கன்னா விவசாயத்தில் எல்லா டைமுமே காசு கிடைக்கிறது இல்லை, ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கு எல்லாருக்குமே.
கிடைக்காது சார். ஆமாம் சார்.
நாம மருந்து கொடுக்குறோம், இங்க தோட்டத்தை பார்க்குறோம், அது இன்னொரு விஷயம்.
ஆ ஆ ஆ
ஆனா இவங்க நல்லா இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம் சாமி.
எதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூவையும் இன்னைக்கு ரேட்டையும் பார்த்தாவே நமக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ
எதுக்காக சந்தோஷமா இருக்குன்னா, நமக்கு காசு வருது இல்லையோ, அவருக்கு வந்து ஏதாவது வரணும், அப்பதான் நமக்கு சந்தோஷம்.
ஆமாம். ஆ ஆ
ஏன்னா அந்த வெள்ளாமையை வந்து நல்லா எடுத்து அதை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல போட்டு அது கை காசு வர வரையுமே அது லாட்ரி டிக்கெட்டோட மோசமான ஒரு தொழில் விவசாயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிண்ணா சொன்னதுக்கு, ரொம்ப நன்றி.
ஆமாம் சார். நன்றி சார், நன்றி சார்.
விவசாயம் சம்பந்தமான அனைத்து தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் இருக்கு. நீங்கள் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து உர நிர்வாகம் சாமந்தி எப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.